Hi friends, welcome to Mom's vlog. இன்னைக்கு புரசைவாக்கத்தில் இருக்க நம்ம சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்க்கு தான் வந்திருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் ட்ரீலாம் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில், கோல்டன் கலர்லலாம் வச்சுருந்தாங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 350. லைட்ஸ்லாம் செட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் என்ட்ரன்ஸ்லேயே நம்ம பிள்ளையாரை பார்த்துக்கலான்னு ஒரு விசிட் பண்ணிவிட்டு சூப்பராக இருந்தார் பிள்ளையார். பிள்ளையாரை பார்த்துட்டு லிஃப்ட்டுக்கு பக்கத்தில் இருக்க பொம்மைக்கு போட்டிருந்த அந்த ஒயிட் கலர் ட்ரெஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு navy blue colour full maxi. அப்புறம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு குர்த்தா போட்டு ஒரு பொம்மை, அந்த குர்த்தாவும் நல்லா இருந்தது. அந்த பக்கத்தில் லைட் பிங்க்கும் நல்லா இருந்தது. எல்லாம் பார்த்துட்டு நம்ம சாரீ செக்ஷனுக்கு போயாச்சு. சாரீ செக்ஷனில் பார்த்தீங்கன்னா இது ஃபாயில் பிரிண்ட் சாரீ 700 தான் இது. இது ரொம்ப சாண்டில் கலர் இருந்தது. ப்ளவுஸ் அதுக்கு வந்து ஒர்க் ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்புறம் இன்னொரு சாரீ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சேம் அதே செல்ஃப்லேயே இருந்தது. அதுக்கப்புறம் இன்னொரு சாரீ பார்த்தீங்கன்னா கேட்லாக் சாரீ மாதிரி இருந்தது, அதுவும் நல்லா இருந்துச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 650 அந்த ரேஞ்சில் இருந்தது. இது பார்த்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ சாரீ ரொம்ப சூப்பராக இருந்தது, 1150. இதுவும் நல்லா இருந்தது. டேரெக்டாக பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு பீச் கலர், அதுலேயே வந்து ஒரு சாண்டில் கலர் இருந்தது. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா 800. இது வந்து பின்னி சில்க் மாதிரி இருந்தது, இதுவும் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒர்க் சாரீ தான். இது வந்து 850. இதுவும் நல்லா இருந்துச்சு. இது வந்து ஒரு ஆஃப் ஒயிட் மாதிரி இருந்தது, அதுவும் நல்லா இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்பிள் கலர் ஒர்க் சாரீ. இது ஆக்சுவலாக இது ரொம்ப ஒர்க் இருந்ததுனால இதுக்கு வந்து 1499 இதோட ரேட்டு. இதுவும் நல்லா கிராண்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு மைல் ப்ளூ இல்லை, இது ஆக்சுவலாக ஃபோனில் அது மாதிரி தெரியுது, மைல் க்ரீனு. இது வந்து 950. அப்புறம் இந்த சாரீ பார்த்தீங்கன்னா இது வந்து இதுவும் ரொம்ப சிம்பிளாக இருந்தது, அதுவும் 800. ஃபுல்லாக உங்களுக்கு ஜரி ஒர்க் வரும், ஒரு மாதிரி பாசிப்பருப்பு க்ரீன், அதுவும் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒர்க் சாரீ ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃபுல் ஒர்க்குங்க இது. அது வந்து ப்ளூ ஸ்டோனு, ஒயிட் ஸ்டோனு எல்லாம் இருந்து ஒரு mile blue, dark mile blue, 1950 அதோட ரேட்டு அது. அப்புறம் இந்த ஹேங்கர்லலாம் பார்த்தீங்கன்னா ரா சில்க் மாதிரி வச்சுருந்தாங்க. இதுவுமே 1000 ரேஞ்சில் தான் இருந்தது, 1050 அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்தது. சூப்பராக இருந்துச்சு, நிறைய சாரீ இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இது ஒரு சில்க் காட்டனு. இது வந்து பார்த்தீங்கன்னா 650, சாரி 525 இது. இது வந்து இதுவும் நல்லா இருந்துச்சு, லைட் வெயிட்டாக இருந்தது, செல்ஃப் டிசைன் தான் இருந்தது இது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பர்ச்சேசிங் மக்கள் வந்து எல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. ஃபெஸ்டிவல் வருது இல்லைங்களா, எல்லாம் பொங்கல்லாம் வருது, நியூ இயர் வருது. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாங்கிட்டு இருந்தாங்க, சாரீஸ்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. இது வந்து ஒரு டிஷ்யூ சாரீ, ரொம்ப சிம்பிளாகவும் சாரி கிராண்டாக இருந்துச்சு. அதே சமயம் ரேட் பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக 750 தான் இது. இது வந்து ஒரு டிஷ்யூ சாரீ மாதிரி இருந்தது. இதில் நிறைய கலர்ஸ் இருந்தது பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ஒரு சில்க் வெரைட்டி மாதிரி இருக்குது. இது 1450. இது பர்பிள் கலரில் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாம்பழ எல்லோவில் ஒரு மீனாட்சி பச்சையில் இருந்தது. இது 2000ங்க, பார்த்தா நம்பவே மாட்டீங்கன்னா சில்க் இது 2050 இந்த சாரீ. இது வந்து போச்சம்பள்ளி டிசைனில் இருந்தது, இதுவுமே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ சாரீ மாதிரி தான் இருந்தது, பர்பிள் கலரில். இது சிம்பிளாக இருந்துச்சு, பட் 800 தான் இது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் மாம்ஸ் விலாகை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் மறந்துட்டேன், ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது உங்களுக்கு. வாங்க, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. வாங்க பார்க்கலாம். நம்ம சரவணா ஸ்டோர்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபெஸ்டிவல் ஆஃபராக வந்து ஸ்கூட்டி வந்து கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்குறாங்கன்னா 1000 ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் கான்டெஸ்ட்டில் கலந்துக்கணும். அதில் எழுதி போட்டிங்கன்னா ட்ரா பண்ணி அதில் குலுக்கல் முறையில் தராங்க. Thanks for வாட்சிங்.